Mega 24 நேயர்களுக்கு வணக்கம். மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் அடைகிறேன். நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சமீப காலமாக எல்லாருமே கவலைப்படுற ஒரு விஷயம், எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம், எல்லாருமே நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, நான் கலர் ஆகணும், நான் வந்து பாருங்க ஆரோக்கியமாக இருக்கணும். பொதுவாக வந்து பாருங்க, நான் ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லையோ, நான் அழகாக இருக்கணும். அதோட மெயின் என்ன அப்படின்னா, என் ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கணும், நான் ரொம்ப வெள்ளையாக இருக்கணும். இப்போ எல்லாருக்கும் என்ன மைண்ட் செட் வந்துடுச்சு அப்படின்னா, வெள்ளையாக இருந்தால் தான் நம்ம அழகாக இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட் வந்துடுச்சு. இது வந்து பாருங்க, வெள்ளையா இருக்கவும் பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதையாக தான் இருக்கு. பொதுவாக வந்து பாருங்க, நம்மளோட ஸ்கின் டோனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் வீட்டிஷ் கலர், ஒரு லைட் ப்ரௌன், இதுதான் நம்மளோட ஸ்கின் டோன். ஆனா இப்ப ஏன் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துச்சு மக்களுக்கு அப்படின்னே தெரியல. பிரதானமா கேர்ள்ஸ்க்கு, யங் ஏஜ் லேடிஸ்க்கு, ஏன் 50+ 60+ கூட நான் வெள்ளை ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக வந்து பாருங்க, இந்த குளூட்டோத்தியான் சப்ளிமெண்ட்ஸு, அதுக்கும் மேல ஸ்கின்ல வந்து சுருக்கங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு collagen supplements, hyaluronic acid supplements, hyaluronic acid injections, hyaluronic acid creams, etcetera etcetera etcetera, glutathione cream, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய செலவு பண்றாங்க. இதெல்லாம் தப்பு நீங்க சொல்றீங்களாமா அப்படின்னு கேட்டா தப்புன்னு நாங்க சொல்லலைங்க, அது அவங்கவுங்களோட விருப்பம். பட் பியாண்ட் that எப்பயுமே வந்து பாருங்க, இயற்கைக்கு காம்படிட்டிவா எதையுமே நம்ம கொண்டு வர முடியாது. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா அதனோட பலன் வந்து பாருங்க அலாதி பன்மடங்கு. ஆனா அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 0 அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்ப சிகப்பாகணும் சிகப்பாகணும், வெள்ளை ஆகணும், க்ளோ ஆகணும், கொரியன் ஸ்கின் வரணும், இப்படி நிறைய விஷயம் சொல்றாங்க பாத்தீங்களா. அதுல நம்ம ஒரு ஃபேர் ஸ்கின், பெட்டர் ஸ்கின், முதல்ல இருந்ததை விட என்னோட காம்ப்ளெக்ஷன் வந்து பாருங்க ஒரு 10 ஷேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதாவது 10 ஷேட் வந்து லைட்டன் ஆயிருக்கு, பெட்டர் ஆயிருக்கு, ஃபேர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ப்ராமிசிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஹோம் ரெமடிஸ் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. என்னோட 15 வருஷ கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல நான் பல பேருக்கு சொல்லி பல பேர் வந்து பாத்தீங்கன்னா அதனால பயனடைஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்னோட சொந்த ஒரு ஹோம் ரெமடி கிடையாது, எங்க பாட்டி வந்து சொல்லி எங்க பாட்டி கிட்ட இருந்து நான் சுட்டது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் கசகசா. கசகசா வந்து பாருங்க ஒரு பெஸ்ட் ப்ளீச்சிங் ஏஜென்ட், ஒரு நல்ல க்ளோ கொடுக்கும், ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கும், ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக்கும், அதே மாதிரி ஃபேர் ஆக்கும். இந்த கசகசாவை எப்படிங்க எடுக்கிறது அப்படின்னா, இந்த கசகசா என்ன பண்ணணும், ஒரு 100 கிராம் கசகசா வாங்கிக்கோங்க, வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. கசகசாவை தனியாக நம்ம பிளெண்டரில் போட்டு பவுட்ரு பண்ண எண்ணெய் வந்துடும், அது நெத்து நெத்தா நெத்து நெத்தா நிற்கும், பவுடராகவே ஆகாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 100 கிராம் கசகசா, 100 கிராம் பாதாம் வாங்கிக்கோங்க, ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சிடுங்க. அது ஆல்ரெடி காஞ்சி தாங்க இருக்கு, பியாண்ட் that இன்னும் கொஞ்சம் காய வச்சிடுங்க. காய வச்சு ரெண்டுத்தையும் வந்து ஒன்னா, இது ஒரு புடி இது ஒரு புடி போட்டு பிளெண்டர்ல நல்லா வந்து ஓட்டுங்க, மிக்சியில போட்டு ஓட்டிடுங்க. நல்லா சூடான எண்ணெய் ரெண்டுமே வந்து எண்ணெயை வந்து எமிட் பண்ணும். அப்போ என்ன பண்ணுங்க, ஆற வச்சிடுங்க. திருப்பி ஓட்டுங்க, திருப்பி ஆற வைங்க. அந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பவுட்ரு நல்லா நிழல்லே ஆற வச்சிடுங்க. அதை ஒரு ஃபைன் சீவ் இருக்க ஜல்லடை வச்சு நல்லா ஜெலிச்சிடுங்க. ஜெலிச்சுட்டு அந்த மேலே வந்து கொர கொரன்னு இருக்க பவுடர்லாம் நின்றுடும். அந்த பவுடரை வந்து பாருங்க திருப்பி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. திருப்பி அந்த மாதிரி நல்லா வந்து ஜெலிச்சு அந்த ஃபைன் பவுடர்ஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிம்பிளுங்க, நல்லா ஆற வச்சிடுங்க. இந்த கொர கொரன்னு இருக்க பவுடரை என்ன பண்ணலாம், அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதை தனியாக வச்சு ஆற வச்சு ஒரு கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சிடுங்க. சரி, இப்போ இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நைட்டே வந்து ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்து கொஞ்சம் பச்சைப்பால், ரா மில்க், ரா மில்க்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு இந்த பச்சைப்பால் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பால். இப்போ கண்ணுக்கு மேலே வந்து பாருங்க இந்த பூளை கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, கண்ணு முடி எல்லாமே வந்து மேட்டட் ஆயிருக்கும், பூளை கட்டி இருக்கும். இதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே பச்சை பாலை நல்லா வந்து இது பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு காட்டன்ல திருப்பி பச்சை பாலை வச்சு தொடச்சி தொடச்சி எடுக்க சொல்லுவோம். இதை ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணும்போது அந்த கண்ணுக்கு மேலே அந்த அக்ளூட்டினேஷன், அந்த ஊழ போயிட்டு போயிட்டு அக்ளூட்டினேட் ஆகி முடியெல்லாம் மேட்டட் ஆயிருக்கும். இதெல்லாம் வந்து செட்டில் ஆகுங்க. அதுக்கு நிறைய வேற டிப்ஸும் சொல்லுவோம். பட் பியாண்ட் that இந்த பச்சை பாலினோட பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி பச்சை பால் ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணும்போது it's a best toner. அப்போ பச்சைப்பால் அப்படின்னும் போது நாங்கள் வந்து பசும் பால் சொல்லுவோம். இப்போ நிறைய பேர் பேக்கெட் பால் தான் வாங்குறீங்க. அப்போ பேக்கெட் பால் யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணுங்க, தப்பே இல்லை. சரிங்களா? இந்த பால் வந்து நைட்டே போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில இது வந்து பாருங்க அந்த பவுடரோட பால் சேர்ந்து கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு நல்லா அடிங்க. அடிக்கும்போது அது ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் போட்டுட்டு நல்லா வந்து நம்ம வந்து விப் பண்ணலாம். ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துடும். வந்த பின்னாடி இந்த கண்ணை சுற்றி விட்டுட்டு ஃபேஸ் முழுசும் நல்லா அப்ளை பண்ணிட்டு கழுத்துக்கும் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இது வந்து நல்லா ஆக்ட் பண்ணுதா ஆக்ட் பண்ணலையா அப்படின்னு தெரியறதுக்கு நீங்கள் ஒரு ஃபேஸை வந்து பாருங்க, ஒரு 10 ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கழுத்தை கூட விட்டுட்டு ஃபேஸ் அப்ளை பண்ணுங்க. 10 நாள் கழிச்சு இந்த கழுத்தையும் ஃபேஸையும் கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்ளை பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊறிடலாம். அரை மணி நேரம் ஊறின பின்னாடி கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டு அந்த ஃபேஸில் வச்சு ஃபேஸை ஒரு லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணி பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இது சிம்பிளான ஒரு மெத்தடுங்க. இதை தினம்தோறும் ஃபாலோ பண்ணலாம். இது எவ்வளோ நாளுங்கம்மா ஃபாலோ பண்ணணும்? 21 நாள் ஃபாலோ பண்ணணுமா? 48 நாள் ஃபாலோ பண்ணணுமா? நீங்கள் 21 நாள் ஃபாலோ பண்ணும்போதுங்க உங்கள் ஸ்கின் வந்து நல்ல பிரைட்டன் ஆகுங்க. நிறைய ஷேட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ தான் ஷேட்ஸ் கார்டு விற்கிறாங்களேங்க. அந்த ஷேட் கார்டை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல்ல என்ன ஷேட் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. 21 டேஸ்க்கு அப்புறம் என்ன ஷேட் பாருங்க. இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இருக்க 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 இன்னும் ரொம்ப வெள்ளையாகி தமன்னா கலர் வந்துருவோமா அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலி அப்படி கிடையாது. நீங்கள் வந்து பல ஷேட்ஸ் இன்க்ரீஸ் ஆவீங்க. ஒரு ஸ்டேஜ் வந்து உங்கள் fairness வந்து அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வந்துட்ட பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். வாரத்தில் 3 நாள் நம்ம இதை போடலாம்.
இதை டெய்லி நம்ம அதிகபட்சம் எவ்வளோ நாள் போடலாம்? 90 நாள் 120 நாள் போடுங்க, நல்ல ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகும். சரி, இதை மட்டும் போட்டு பிரைட்டன் பண்ணிக்கலாமா? இது வந்து சாலிடாக 100க்கு 1000% ரிசல்ட் கொடுக்கும். தாராளமாக போடுங்க. இது கூட சேர்த்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, நம்ம தோல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக நீங்கள் லட்சம் க்ரீம் யூஸ் பண்ணுறதை விட, லட்சம் ரூபாய் கொடுத்து க்ரீம் யூஸ் பண்ணுறதை கூட இன்டர்னலாக நம்ம சில விஷயம் செய்யணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ஏபிசி ஜூஸ் போடுறாங்க. அது குடித்தா நம்ம கலர் ஆகிறோம். குடிக்கலாம், பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. And apple a day keeps a doctor away அப்படிம்பாங்க. அப்போ டெய்லி ஆப்பிள் சாப்பிட்டா நோயே வராது. அது பில்டப், அது உண்மை கிடையாது. ஆனால் and amla a day keeps a doctor away அப்படின்னு சொல்லலாம். தினம்தோறும் நம்ம 2 காட்டு நெல்லிக்காய் சாப்பிட்டா நம்மளுக்கு பல நோய்கள் வந்து வராமல் தடுக்க முடியும். அப்போ ஆப்பிள் அது பில்டப் தான், அது வந்து பெருசாக வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆப்பிளில் நல்லதே கிடையாது, நிறைய நல்லது இருக்குது. பியாண்ட் that நம்ம நெல்லிக்காயும் ஆப்பிளையும் கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படின் போது நெல்லிக்காயில் ஆப்பிளை விட அதிகமான சத்துக்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இன்டர்னலாக வந்து பாருங்கள், நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே நம்மளோட கட் நல்லா இருக்கணும், நம்மளோட ஜிஐடி நல்லா இருக்கணும். அப்போ ஜிஐடி நல்லா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு மலச்சிக்கல் அப்படின்றதே சுத்தமாக இருக்கக்கூடாது. தினம்தோறும் 2 முறை மோஷன்றது போகணும், கடைசி ஒரு முறை மோஷன் போகணும். ஃப்ரீ மோஷன். நான் போயிட்டு முடிச்சோடனே எனக்கு வயிறு காலி ஆயிடுச்சுப்பா, எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, எனக்கு வந்து நான் மோஷன் போயிட்டேன், என் வயிறு வந்து ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது, திருப்தியாக இருக்குது, எனக்கு சட்டைட்டி இருக்குது, நான் மோஷன் போனது, அந்த சென்சேஷன் வரணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம தோல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே நம்ம வெல் ஹைட்ரேட்டடாக இருக்கணும். அதுக்கு என்ன ஆப்ஷன்? ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக தண்ணி நிறைய குடிங்க. இப்போ இது இந்த ஹயலூரானிக் ஆசிட் வந்து நிறைய கொடுக்குறாங்களே, தாராளமாக ஹயலூரானிக் ஆசிட் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம், இல்லை நம்ம வந்து ஃபில்லர்ஸ் எடுக்கலாம். நிறைய பேர் அது எடுக்கிறீங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அது எடுக்கிறது தப்பா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் எடுக்கிறவங்க எடுங்க. பட் பியாண்ட் that நாங்கள் நேச்சரை மிஞ்சினது எதுவுமே இல்லை. இயற்கையே வந்து பார்த்தீங்கன்னா பல அழகு குறிப்புகளை தன்னுள் அடக்கி இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக நாங்கள் இது சொல்றோம். அப்போ நம்ம வெல் ஹைட்ரேட்டடாக இருந்தாலே நம்மளுக்கு பெருசாக ஒரு சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்றது தேவையில்லைங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கொலேஜன் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பாருங்கள், 1500 ரூபாய், 2000 ரூபாய், 8000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. அப்போ இந்த கொலேஜன் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள், இந்த கொலேஜன் தான் வந்து பாருங்கள் தோலில் நிறைய சுருக்கம் வராமல் தடுக்குது. 50 வயசுல தோல் சுருக்கம் வராமல் வாழறது சாத்தியமா? அது வந்து சாத்தியம் கிடையாதுங்க. நரை திரை மூப்பு எல்லாருக்கும் வந்து இயற்கை தான். அப்போ ஒரு 40 வயசு லேடி 50 வயசு மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் நிறைய பேர் எடுக்கிறாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த கொலேஜன் அப்படின்னாலே இந்த எலும்பு சூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரோத், அதில் கொலேஜன் ஜாஸ்தி. நல்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. பெரிஸ் நல்லா எடுக்கலாம். அதுக்கும் மேலே ஆரோக்கியமான உணவு முறைகள். ஆரோக்கியமான உணவு முறைகள் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம பிரதானமாக நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா முளைக்கட்டின பயிறு வகைகள், கீரைகள், காய்கறிகள். ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க காய்கறி 250 கிராம் குறைஞ்சது எடுக்கணும். அதிகபட்சம் 1.5 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். பழம் குறைஞ்சது 100 கிராம், அதிகபட்சம் 250 கிராம் எடுங்க. அதுக்கு எக்ஸஸாக தேவையில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த எலும்பு சூப்பு இதெல்லாம் நம்ம எடுக்கிறோம். அதுக்கு மேலே வந்து ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சிப்பி, இந்த மட்டன் இதெல்லாம் எடுக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க முளைக்கட்டின பயிர் வகைகள் எடுக்கலாம், பெரிஸ் எடுக்கலாம், ஃப்ரூட்ஸ், சீசனல் ஃப்ரூட்ஸ், என்ன சீசனில் என்ன ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு கிடைக்குதோ, நம்ம நாட்டில் நம்ம வீட்டு பக்கத்தில் என்ன பழங்கள் கிடைக்குதோ அது எடுங்க. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இப்போ மாம்பழம் சீசன் ஆச்சு, மாம்பழம் சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம். எனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு 5 மாம்பழம் 6 மாம்பழம் எடுக்கிறதுன்றது வேண்டாம். மாம்பழம் அளவாக எடுக்கலாம். மாம்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கம்பல்சரி மாம்பழம் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பால் குடிச்சுக்கோங்க. இப்போ இதில் இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த ஸ்கின் க்ளோ அப்படின்னாலே நம்ம வந்து நெய் குடிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோமேங்க. குடிக்கலாமா? தாராளமாக குடிக்கலாம். நிறைய குடிக்க வேண்டாம். இது மத்தியம வயசு, வயது அதிகமானவங்க நம்ம வந்து நெய்யை வந்து காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கிறோம் அப்படின் போது நம்மளுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் வரும், இன்டைஜஷன் வரும், செரியாமை வரும். பெருசாக வந்து நம்மளுக்கு வந்து அது உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். எல்லா வயசு தாராளமாக குடிக்கலாம். எனக்கு 40 50, எனக்கு வந்து 45 ஆகுது, 50 இயர்ஸ் ஆகுது, நெய் குடித்தா ஒத்துக்குது, ஒரு ஸ்பூன் எடுக்கலாம். 3 ஸ்பூன் 5 ஸ்பூன் அது வேண்டாம். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் எடுக்கலாம். இல்லை 11 மணிக்கு ஒரு டீஸ்பூன் எடுக்கலாம். இல்லைன்னா பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க அப்படின்னு இட்லி சாப்பிட்றீங்கன்னா அந்த ஒரு டீஸ்பூன் இட்லி மேலே நம்ம தடவி சாப்பிட்டுக்கலாம். எப்படினாலும் அந்த நெய் அப்படின்றத எடுத்துக்கலாம். இது ஸ்கின்னுக்கு மட்டும் க்ளோ கொடுக்கறது இல்லைங்க, ஜாயின்ஸ்க்கு லூப்ரிகேஷனும் கொடுக்கும். இதே வேலையை ஹைலூரானிக் ஆசிடும் செய்யுது. புரியுதுங்களா? நம்ம அதை வந்து சப்ளிமெண்ட்ஸாக எடுக்கிறோம். அதுக்கு பதில் நாங்கள் உணவுல மாற்றங்களை சொல்கிறோம். இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேற என்ன சாப்பிட்டா எங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இருக்குங்க. தினம்தோறும் காலையில் ஒன்று கத்தாழை ஜூஸ், இல்லை காட்டு நெல்லிக்காய் ஜூஸ், இல்லைன்னா வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒத்துக்குதா? நிறைய பேருக்கு ஒத்துக்கும். நான் சொல்கிற மாதிரி எடுத்தா எப்படின்னா, ஒரே ஒரு துண்டு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாருங்கள், கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிக்கை உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிக்கை சீரகத்தூள், ஒரே ஒரு சிட்டிக்கை மிளகுத்தூள் போட்டு ஹனி போட்டு காலையில் எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றுல எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், இல்லை சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து 11 மணிக்கு எடுத்தாலும் எடுக்கலாம். பொதுவாகவே வெறும் வயிற்றுல எதுக்கு எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா அப்சார்ப்ஷன் ஜாஸ்தி இருக்கும், ரிசல்ட் சட்டுன்னு வந்துடும். இன்னொன்று, இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் வந்து உடம்பை டீடாக்சிஃபை பண்ணும். உடம்பு டீடாக்சிஃபை ஆகுது, உடம்புல வந்து கழிவுகள் இல்லை அப்படின்னாலே அங்கே ஸ்கின் வந்து ஜொலிக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா?
ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து இந்த குமரி, அதாவது கத்தாழை ஜூஸ். கத்தாழையிலேயே வந்து பாருங்கள், சிவப்பு கத்தாழை இருக்குது அப்படின்னா அதில் மெடிசனல் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி உண்டு. ஆனால் சிவப்பு கத்தாழை நிறைய பேர் வீட்டில் இல்லை. அப்போ அந்த சிவப்பு கத்தாழை வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சாதா சோத்து கத்தாழை அந்த தோல் சீவி இவ்வளவே எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கலர் ஆகிடணும், இன்றைக்கே என் ஸ்கின் ரொம்ப க்ளோ ஆகிடணும் அப்படின்னு நிறைய வேண்டாம். ஒரே ஒரு இன்ச், ஒரு 2 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தாழையை 7 முறை வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளெண்டரில் போட்டு கொஞ்சம் பால் போட்டு, எனக்கு பாலினோட டேஸ்ட்டு கத்தாழையோட டேஸ்ட் போடும்போது ஒரு மாதிரி திரி திரியாக வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மோர் போட்டுக்கோங்க. மோர் போட்டு உப்பு போட்டு அந்த கத்தாழை மோர் நீங்கள் குடிக்கலாம். இதுவும் வெறும் வயிற்றுல குடித்தா நல்லது. எங்களுக்கு வெறும் வயிற்றுல குடிக்க பிடிக்கல அப்படின்னா ஒரு 11 மணிக்கு நீங்கள் குடிக்கலாம். நிறைய எடுக்காதீங்க, பாடி எக்ஸஸ் கூலிங் ஆகிடும். கொஞ்சம் எடுத்தாலே கூலிங் ஆகுதுன்னா அதுலேயும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, ஒரு சிட்டிகை மிளகு, சீரகம் கொஞ்சம் ஜாஸ்தி, பெருங்காயம் கொஞ்சம் போட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஈரம் ஆகாது. அப்போ நம்ம உணவு முறை அப்படின்னாலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஜூஸஸ் இருக்குது, இன்னும் நிறைய ஜூஸஸ் இருக்குது. இன்னும் வரையும் பதிவுகளில் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். அப்போ நம்ம ஆரோக்கியமான வெல் பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெல் பேலன்ஸ்டு டயட்டோட கூட நீங்கள் எக்ஸ்டர்னல் இந்த பாதாமும் கசகசாவும் போடும்போது ரிசல்ட் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குங்க. என்னால் வெல் பேலன்ஸ்டு டயட்டை பெருசாக ஃபோக்கஸ் பண்ண முடியல, because நான் ஹாஸ்டலேட், நான் ஆஃபீஸ்க்கு ஓடுறேன், நைட்டு வர எனக்கு டைமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்டர்னலாக அது போட்டுக்கோங்க. இன்டர்னலாக அட்லீஸ்ட் 3 லிட்டர் தண்ணி குடிங்க. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே வரும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.